இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு தெரியும். அந்த ஓராண்டாக
கொஞ்சம் இருங்க, பேசி முடிச்சு மனு வாங்குவாங்க.
ஓராண்டாக உடனடியாக தீர்வு கண்டு சிறப்பாக நடைபெற்று கிட்டத்தட்ட ஒரு 3000 மனு வந்திருக்கு. நான் சொல்கிற 4 மண்டலம் சேர்த்து உட்காருங்க சார், இப்போ மாட்டிக்கலாம். 4 மண்டலம் சேர்த்து 3000 மனு வந்திருக்கு. இந்த மனு நிகழ்ச்சி இது நோக்கி இந்த ஆணையர் நடத்திருந்தாலும் இப்போ புது ஆணையர் வந்திருக்காங்க, இப்போ வந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி கலந்துருக்கும் நம்மளோட அதாவது சீஃப் இன்ஜினியர் மற்றும் டெப்டி சீஃப் இன்ஜினியர், மண்டல தலைவர் CH madam மற்றும் நம்ம மாமன்ற உறுப்பினர் மொத்தம் 14 இருக்காங்க. பேர் வரிசையாக வைதேகி, பவானி, சுதா, சுப்புலட்சுமி, கற்பகனி, நாகேஸ்வரி, காந்திமதி அக்கா, வேற ஜெயஸ்ரீ அக்கா உள்ளிட்ட தேவேந்திரன், நிர்மல், மண்டல தலைவர் நிர்மல்ராஜ் உள்ளிட்ட பொதுமக்கள் அனைவரும் வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்கள், வடக்கு மண்டலம் உட்பட்ட அனைத்து மாமன்ற மாநகராட்சி பணியாளருக்கும் உங்களுக்கு வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் நிறையவே சொல்லியிருக்கேன். நம்ம வந்து நாலு வாரம் மாசத்துல பிரிக்கும். ஒரு சில மாதம் 5 வாரம் வரும். கடைசி மாதம் வந்து மெயின் கூட்டம் நடக்கும். என்னென்ன தேவை இருக்கோ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். 2500 சாலை கடந்த 3 ஆண்டு காலம் போடப்பட்டு உள்ளது. இப்போ 997 வருது. இதில் நிறைய அது ஹவுசிங் போர்டு, அதாவது 3ஆவது வார்டு எங்கள் கணக்குப்படி ரங்கசாமி வரலையோ, 3ஆவது வார்டு அந்த பகுதியிலாம் 4 அடி 5 அடி சந்து இருந்தது. அது அந்த குடிசை மாற்று வாழ்க்கை மாதிரி ஹவுசிங் போர்டில் இருந்தது. அந்த சந்து முதற்கொண்டு எடுத்தாச்சு. முதல்ல மாமன்ற உறுப்பினர் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஸ்கூலுக்கு போகிற சாலையெல்லாம் எடுத்தோம். பொதுமக்கள் கோரிக்கை அடிப்படையில் அனைத்து சாலையும் நிறைவேற்றியாச்சு. இதில் கிட்டத்தட்ட 679 மனு வந்துச்சு. பிற டிபார்ட்மெண்ட், அதாவது நம்ம மாநகராட்சி சம்பந்தம் எல்லா டிபார்ட்மெண்ட் வந்தாலும் அந்த துறைக்கு நாங்களே இபி அங்கே அனுப்பிவிட்ருக்கோம். அதோட சேர்த்து மொத்தம் வந்து 675 மனுவில் தீர்வு கண்டாச்சு என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இதில் வந்து நீங்கள் குடி தண்ணீர் வரீங்க, பேர் மாற்றம் வரீங்க. ஒரு உதாரணத்துக்கு 1ஆம் வார்டு, 2ஆம் வார்டு, 3ஆம் வார்டு, அந்த வார்டுக்கெல்லாம் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா சம்பு கட்டி வச்சுருக்கோம். 7000, 8000, 10,000 வீடுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டி வச்சுருக்கோம். அதில் வந்து லாரி தண்ணி இறக்கிட்டு இருந்தோம். அந்த லாரி தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு 3000 4000 கொடுத்து இறக்கணும். இப்போ நம்ம 3 மாதத்துக்கே 545 ரூபா தான் வாங்குறோம். ஏன்னு சொல்கிறேன்னா தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் அனைவரும் மோட்டர் வச்சு எடுக்கீங்க. சின்ன மோட்டர் இல்லாத வீட்டுக்கு ஒரு ஸ்ட்ரகிள் ஆகுது. அப்படின்னா ஜிபி காலனினா கங்கா பரமேஸ்வரி காலனி அந்த டேங்க் மாட்டியாச்சு. சம்பளம் எல்லாம் செழிப்பாக இருக்குது. நாங்கள் விடுற நேரம் தினசரி, அதாவது தினசரி தண்ணி விடுற நேரத்தை தவிர தண்ணி விட்டுட்டு இருக்கோம். அந்த டைமில் நீங்கள் அடைச்சிடலாம், நம்மளுக்கு தேவையில்லைன்னா அடுத்த வீட்டுக்கு அது போயிட்டே இருக்கும். அந்த ஃப்ளோ படி நம்ம செடிக்கு யூஸ் பண்ணுறதோ நம்ம வந்து குடி தண்ணீருக்காண்டி கொடுப்போம். அதை நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். முதலமைச்சர் உத்தரவு கணங்க கிட்டத்தட்ட தினசரி தண்ணி கொடுக்கணும். அதை வந்து நம்ம ஒரு 90% நிறைவேற்றியாச்சு. ஒரு 3 டேங்கில் மட்டும்தான் அந்த ஃபால்ட் இருக்குது. அது நம்ம நார்த் சோனில் தான், அதை நம்ம சுப்பையா பார்க்குன்னு சொல்லுவோம். நம்ம சொல்ல போனால் கிருஷ்ணராஜபுரத்தில் பக்கத்தில் உள்ள டேங்கு. அதே மாதிரி ஆர்எஸ்பிஆர் நகர்னா ஆதிபராசக்தியில் ஒரு டேங்க் இருக்குது. ஆர்எஸ்பிஆர் நகர்னா டிமார்ட் ஏத்தாப்புல ஹவுசிங் போர்டுக்குள்ள இருக்குது. இப்போ அதில் வந்து ஒரு டேங்கு ஜிபி காலனியில் கட்டியிருக்கோம். அந்த இடத்துல நிறைய டெவலப் ஆகிட்டு வருது. வீடு வந்தாலும் தண்ணி நாங்கள் விடுற என்ன டைமிங்கோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணி மற்ற நேரம் மோட்ரு போட்டோ ஏதோ வெளியே எடுத்து விட வேண்டாம். அதுக்கும் ஒரு சின்ன ஐடியா. நேரம் தண்ணி ஸ்கீம் நம்ம இந்த வாரில் தான் 5 வாரில் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த 24 நேரம் வர்றதெல்லாம் நாங்கள் மீட்டர் மாட்டுறோம். எவ்வளோ நம்ம அளவு எடுக்கோமோ அந்த அளவு தெரியும். 24 நேரம் ஒரு நாளைக்குன்னா 24/7 சப்ளை இருந்துகிட்டே இருக்கும். தேவைக்கு மட்டும் திறந்துக்கலாம். அந்த மூணாவது வார்டு பகுதியிலையும் அப்படி ஒரு கட்டம் வந்துச்சுன்னா அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மாமன்றத்தில் சொன்ன மாதிரி மீட்டர் மாட்டி நிறைய எடுக்கிறவங்களுக்கு ஒழுங்கு பண்ணால் தான் அவங்க எல்லாத்துக்கும் ஈவனாக கிடைக்கும். ஏன்னா 60 வார்டும் தினசரி வரும் தான் எங்களோட நோக்கம். அதை நிறைவேற்றிட்டு வரோம். சாலை இது போக உங்கள் பத்திரிகையாளர் வாயிலாகவும் பொதுமக்கள் வாயிலாகவும் எதுவும் விடுபட்டு இருந்தாலும் ஒரு சப்போஸ் ஒரு ரோடு பக்கத்தில் போட்டுட்டு இருப்பாங்க, எங்கள் வீட்டுக்கு வரல கவுன்சிலர் உங்களை பிடிக்காதுன்னு நினச்சிட வேண்டாம். அதை நீங்கள் எங்கிட்ட சொன்னீங்கன்னா அதிகாரிகிட்ட சொல்லிருங்க. ஆய்வு பண்ணி ஒரு வீடு 2 வீடு இருந்ததுன்னா வராது, ஒரு 50 வீடு இருந்தால் உடனடியாக போட்டுருவோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சேவிங்ஸ் அமௌண்ட்டில் போட்டுட்டு வரோம். இன்னொன்று தாழ்மையான வேண்டுகோள், கேரி பேக் அறவே வரைக்கும் நம்ம முதலமைச்சர் தலைமையோடு மீட்டிங் நடத்தி செக்ரிகேஷன், அதை குப்பையை பிரித்து கொடுக்குற நிறைய வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நம்ம மாநகராட்சியில் கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலமாக எங்களுக்கு பதவி வாய்ப்பு கொடுத்தலும் தடை பண்ணியாச்சு. 80% கட்டுப்பாட்டில் இருக்குது. இன்னும் 20% பொதுமக்களாக உங்களால் தான் கட்டுப்படுத்த முடியும். எந்தெந்த இடத்துல கேரி பேக் விற்பாங்கன்னு தெரியும். சின்ன சின்ன பெட்டி ஷாப், அதாவது மீன் கடை, சின்ன தெருவோரமாக உள்ள கடை, அந்த இடத்துல நாங்கள் அறிவுறுத்திட்டே இருக்கோம். நீங்கள் அதை பயன்பாடுக்கு கொண்டு வர வேண்டாம். அப்படியே பயன்பாடுக்கு இருந்து தெரிஞ்சால் மாநகராட்சியோட அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அதை போய் பறிமுதல் பண்ணிடுவோம்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஒரு ஒரு யாருன்னா கொஞ்சம் லேட் ஆகிட்டு நீ வெளியே போயிட்டு வந்தோன்னே மனு கொடுங்க, பெற்றுக்கொண்டு உடனடியாக தீர்வு கிளம்பும். நன்றி, வணக்கம்.
அது நமக்கு விடிய காலமும் நைட் விட்டாதான் தானே தம்பி தண்ணி கிடைக்கும். பெரிய தப்பு கிடைக்காது.
நியூ வாட்டர் கனெக்ஷனா? ரைட். வீடு எங்கே இருக்கு?
15 பேர் தான் இருக்காங்க.
கட் பண்ண எல்லாம் ரோடு ரெஸ்டோரேஷன் மட்டும் தான் வரும். என்னங்க அது? உங்க ரெண்டு பேரும் சண்டை நடந்துட்டு இருக்கா? அவன் பேர் தான் எழுதிருக்கீங்க, அதான் கேட்கறேன். சரி, என்ன செய்யறான்?
அனைவருக்கும் காலை வணக்கம். பேசிக்காக இது என்னோட முதல்ல இந்த வாராந்திர கிரீவியன்ஸ் டே. இதுக்கு தொடர்ந்து மேயர் சார் தலைமையில் அண்ட் கார்பரேஷன் கமிஷனர் தலைமையில் வந்து எல்லா ஜோன்லேயும் வாரம் வாரம் நடக்கும். இந்த வாரம் வந்து நம்ம வடக்கு மண்டலத்தில் நடைபெற வருகிறது. ஸோ இதுக்கு வந்த குறைகள் வந்து, ஐ மீன், இந்த கிரீவன்சஸ் வந்து எல்லாமே, எல்லா கிரீவன்சஸுமே குறிப்பிட்ட நேரத்தில் இந்த தரமான முறையில் வந்து we will try to close.
சொல்லுங்க. என்ன வெங்கடசாமிண்ணா, என்ன வாட்டர் கண்டாமினேஷன் என்ன? இப்போ நான் செக் பண்ண சொல்லுங்க.
வீட்டு ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கேட்குறாங்க சார்.
முதல்ல லைட்டு, ரோடு இதெல்லாம் வைக்கிறதுக்கு முதலமைச்சர் வந்து அனுமதி பெற்று தான் வாங்கணும்.
நியூ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் டாக்குமெண்ட்டை செக் பண்ணிட்டு என்னென்னு
இதெல்லாம் இருக்குல்ல, பார்த்து பண்ணுவோம். கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி தரேன். என்ன உங்களுக்கு என்ன புதியதாக வந்த ஆணையாளர் ஒரு சில வார்த்தை பேசுவாங்க.
ஆனரபிள் மேயர் அவர்களுக்கும் நம்ம வார்டு கவுன்சிலர் அவர்களுக்கும் மாநகராட்சி அனைவருக்கும் காலை வணக்கம். பேசிக்காக இது என்னோட முதல்ல இந்த வாராந்திர கிரீவியன்ஸ் டே. இதுக்கு தொடர்ந்து மேயர் சார் தலைமையில் அண்ட் கார்பரேஷன் கமிஷனர் தலைமையில் வந்து எல்லா ஜோன்லையும் வாரம் வாரம் நடக்கும். இந்த வாரம் வந்து நம்ம வடக்கு மண்டலத்தில் நடைபெற வருகிறது. ஸோ இதுக்கு வந்த குறைகள், கிரீவன்சஸ் வந்து எல்லாமே, எல்லா கிரீவன்சஸுமே குறிப்பிட்ட நேரத்தில் இந்த தரமான முறையில் வந்து close, try to close. நன்றி.